ராதே கிருஷ்ணா, எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ வந்து மாலையபட்சம் நடந்துட்டுருக்கு. இது வந்து ரொம்ப விசேஷமானது. நம்ம பித்ருக்கள் எல்லாம் பூலோகத்தில் இறங்கி வருவா, வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணுவா. ஸோ இந்த பதினஞ்சு நாள் வந்து ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது. அதனால் டெய்லியும் வந்து சமையல் பண்ணிவிட்டு தளிகை பண்ணிவிட்டு நீங்கள் காக்காய்க்கு சாதம் போடுங்கோ. அந்தந்த திதியில் யார் யாருக்கு வருதோ அந்த அந்த இதில் தர்ப்பணம் பண்ணுங்க வாத்தியாரை கூப்பிட்டு. அப்படி இல்லை முடியலைன்னா வாழைக்காய், அரிசி, பருப்பு, சேப்பங்கிழங்கு, வெல்லம் இதெல்லாம் வச்சு தானமாக ஏதாவது ஒரு பிராமணாளுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் தட்சணையும் கொடுங்க. உங்களால் எது முடியறதோ அதை செய்யுங்கோ. இன்றைக்கி நம்ம மாத்து மாலையபட்ச தளிகை வந்து poosanikai கூட்டு பண்ண போகிறேன். முதல்ல அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். பெருங்காயம் போடுறேன். பெருங்காயம் கொஞ்சம் நல்லா இதுவான உடனே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு மூணுத்தையும் போட்டுடுறேன். வருவா பித்திருக்கள்லாம் கனவுலேயும் வருவா. எல்லாருக்கும் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட சில பேருக்கு தெரியும் நன்னா. ஸோ அவளோட ஆசீர்வாதம் இந்த நம்ம இந்த மாலைய பட்சத்தில் தேடிக்கிறது ரொம்ப விசேஷம். இது கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். செவந்த பிறகு கொஞ்சம் poosanikai அப்படி அலம்பிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். செவந்துட்டு இதை போட்டுடுறேன். கொஞ்சம் ஜலம் விடுங்கோ, இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் நல்லா வதக்கின்ட்டு கொஞ்சோண்டு ஜலம் விட்டு மஞ்சப்பொடி போட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி உப்பு ரெண்டுத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா வேக விடணும். இது நல்லா வெந்துட்டுருக்கு. இதோட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பாதி வெந்த உடனே நம்ம வந்து நம்ம குழம்பு மிளகா அப்படி தான் எங்கள் அம்மா போட்டு பண்ணுவாள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் குழம்பு போட உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ உங்கள் பொடியை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதுவும் வந்து நல்லா வேகணும். இந்த பச்சை வாசனை பொடி வாசனை நல்லா போகணும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு போடணும். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த குழம்பு பொடி போட்டு பண்ணினோன்னா கூட்டு. இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணுவாள். ஆனால் எங்கள் அம்மா என்ன பண்ணுவான்னா, குக்கர்லலாம் வேக வைக்க மாட்டா எதையும். வந்து ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் நல்லா தள தள தளன்னு தண்ணியை பொங்க விட்டுண்டு அந்த தண்ணியில் வந்து இந்த பயத்தம்பருப்பை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருவாள். அந்த சூட்டுலேயே அது வெந்துடும். அதுக்கப்புறம் திருப்பியும் அந்த காய்கறியை வேக வச்சுட்டு அதையும் போட்டு பண்ணான்னா ரொம்ப குழையாமல் நல்லா வரும். ரொம்ப குழ குழன்னு ஆகாது. ஸோ ஜம்முன்னு வரும் அது.
poosanikai நல்லா வெந்துடுத்தோ. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பயத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பயத்தம்பருப்பு இதோடு சேர்த்துடலாம். அவ்வளோதான், பயத்தம்பருப்பு வேக வச்சதை போட்டாச்சு. பயத்தம்பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சா நல்லா இருக்காது, கொஞ்சம் ஓரளவுக்கு இலை இலையாக இருந்தால் தான் கூட்டு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதில் தேங்காயை தூவிட்டு கருவேப்பிலையை போட்டோம்னா ஆயிடுது. நான் ஏற்கனவே தாளித்து விட்டதுனால முதல்லையே இப்போ நம்ம அதெல்லாம் பண்ண போகிறதில்ல. கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச தேங்காய், துருவி வச்ச தேங்காய், அவ்வளோதான். அவ்வளோதான், நம்மளோட சுவையான மஹாலயபட்ச poosanikai கூட்டு ரெடி. நம்மளோட கூட்டு ரெடி ஆகிடுது, poosanikai கூட்டு. சுட சுட ஆவி பறக்க இருக்க, எல்லோரும் சாப்பிட வாங்கோ. மாலையபட்சத்து இது. அடுத்தது வெண்டைக்காய் காய் பண்ண போகிறேன், அதையும் போடுறேன்.